இந்த வீடியோ லடாக்கின் கடும் குளிர் பாலைவனத்தின் அழகை, அங்குள்ள பலதரப்பட்ட மக்களை, அவர்களின் வாழ்க்கை முறையை, கலாச்சாரத்தை, இரவு வாழ்க்கையை மற்றும் சமீபத்திய நிகழ்வுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். மக்கள் மற்றும் கலாச்சாரம். லடாக்கின் இதயம் அதன் மக்கள்தான். இங்கு முக்கியமாக போட் மக்கள் அதிகம் வாழ்கிறார்கள். இவர்களின் பாரம்பரியம், நம்பிக்கைகள், வாழ்வாதாரம் அனைத்தும் திபெத் பண்பாட்டோடு நெருக்கமாக இணைந்துள்ளன. மதம். பெரும்பான்மையான மக்கள் பௌத்த மதத்தை பின்பற்றுகிறார்கள். சாலைகளில், மலை கணவாய்களில் நீங்கள் எங்கும் காண்பது கோயில் பிரேயர் பிளாக்ஸ். இந்த ஐந்து நிற கொடிகள் நீலம், வெள்ளை, சிகப்பு, பச்சை, மஞ்சள் நிறங்களில் இருக்கும். இவை காற்றில் பறக்கும் பொழுது அந்த மந்திரங்கள் பிரபஞ்சம் முழுவதும் பரவி சமாதானத்தையும் நன்மையையும் பரப்பும் என்று நம்புகிறார்கள். மொழி. இங்குள்ள அதிகாரப்பூர்வ மொழி லடாக்கி. ஆனால் பொதுவாக ஹிந்தி மற்றும் ஆங்கிலமும் பேசப்படுகிறது. திருவிழாக்கள். லடாக்கின் கலாச்சாரம் அதன் பல நிறங்களான திருவிழாக்களில்தான் தெரியும். ஹெமிஸ் தெச்சோ என்பது மிக பிரபலமான திருவிழா. இந்த நிகழ்ச்சியில் லாமாக்கள், பௌத்த துறவிகள் சாம் நடனம் ஆடுவார்கள். இது ஒரு மந்திர நடனம். இசையோடு இந்த நடனம் தீய சக்திகளை விரட்டி நல்லொழுக்கத்தை நிலைநாட்டும் என நம்பப்படுகிறது. வாழ்க்கை முறை. லடாக்கின் வாழ்க்கை முறை அதன் கடினமான புவியியல் தன்மையால் வடிவு அமைக்கப்பட்டது. கோடைக்காலம் மிக குறுகியது கோடைக்காலம் மிக குறுகியது குளிர்காலம் நீண்டது, கடுமையானது. விவசாயம். மக்கள் முக்கியமாக கருவால் என்ற ஒரு காவாய் சிஸ்டம் மூலம் நீர்ப்பாசனம் செய்து பார்லி போன்ற பயிர்களை வளர்க்கிறார்கள். பார்லி மாவிலிருந்து தயாரிக்கப்படும் தம்பா எனப்படும் களி மிகவும் பிரபலமான உணவு. வீடுகள். பாரம்பரிய வீடுகள் மண், கல், மரங்களை கொண்டு கட்டப்படும். இவை குளிரை தாங்கக்கூடியவை. கூரைகள் தட்டையாக இருக்கும், ஏனெனில் மழை மிக குறைவு. போக்குவரத்து. இங்குள்ள ஜீப் சவாரி, பைக் சவாரி பிரபலம். உலகின் மிக உயரமான ரோடான கர்துங்கில் பைக் ஓட்டுவது ஒரு கனவு போன்ற அனுபவம். ஆனால் கடினமான வானிலை காரணமாக இந்த பகுதிகள் வருடத்தில் பல மாதங்கள் மூடப்பட்டிருக்கும்.
இரவு வாழ்க்கை. லடாக்கில் நீங்கள் சென்னை, மும்பை போன்ற மெட்ரோபாலிட்டன் சிட்டியின் இரவு வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடாது. இங்குள்ள இரவு வாழ்க்கை மிகவும் அமைதியானது. லே மற்றும் பிட்டிபுக் இரவு நேரங்களில் லே நகரம் மற்றும் மடாலயங்களுக்கு அருகில் நீங்கள் சென்றால் நட்சத்திரங்கள் மிக தெளிவாக மிக அருகில் தெரிவது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்கும். இது ஒரு ஸ்டார் கேசிங் நட்சத்திர பார்வை பாரடைஸ். சமீபத்திய போராட்டங்கள், ரீசன்ட் ப்ரொட்டஸ்ட். இப்பொழுது ஒரு முக்கியமான மற்றும் உணர்ச்சி கலந்த தலைப்பிற்கு வருவோம். சமீப காலங்களில் லடாக்கில் ஆறாவது அட்டவணை போராட்டம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. பின்னணி என்ன? லடாக் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொண்டிருந்தது. இந்திய அரசியலமைப்பின் ஆறாவது அட்டவணை சிக்ஸ்த் ஷெட்யூல் மூலம் இங்குள்ள பழங்குடி மக்களுக்கு கல்ச்சரை பாதுகாக்க ஸ்பெஷல் பவர்ஸ் கொடுக்கப்பட்டது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் நீக்கப்பட்டு லடாக்கிற்கு தனி யூனியன் பிரதேசம், யூனியன் டெரிட்டரி ஸ்டேட்டஸ் வழங்கப்பட்டது. ஆனால் இதனால் ஆறாவது அட்டவணையின் ஆறாவது அட்டவணையின் ஸ்பெஷல் புரொடெக்ஷன்ஸ் லடாக்கிற்கு கிடைக்கவில்லை. போராட்டம் ஏன்? லடாக்கின் மக்கள் அவர்களின் unique culture, environment, land rights ஆகியவற்றிற்கு அச்சமுள்ளவர்களாக உள்ளனர். அவுட் சைட் பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவர்களின் வளங்களை கட்டுப்படுத்தி அவர்களின் பண்பாட்டு முத்திரையை மங்க வைக்கலாம் என்று பயப்படுகிறார்கள். போராட்ட முறைகள். மக்கள் சோன் லடாக் என்ற அமைப்பின் கீழ் அமைதியான ஆர்ப்பாட்டங்கள், புரொட்டஸ்ட், மார்ச்சஸ், ஹங்கர் ஸ்ட்ரைக்ஸ் நடத்தி வருகிறார்கள். அவர்களின் முக்கிய கோரிக்கை ஆறாவது அட்டவணையின் பாதுகாப்பு, லடாக்கிற்கு தனி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வேலைவாய்ப்புகளில் முதலிடம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள். இந்த போராட்டம் லடாக்கின் எதிர்காலத்தை பற்றிய அவர்களின் ஆழமான அக்கறையும் அவர்களின் பூமியை பாதுகாக்கும் உறுதியையும் காட்டுகிறது. ஆனால் இந்த போராட்டம் வெளிநாட்டு சக்திகளின் சதியால் திட்டமிட்டு வன்முறையில் முடிந்தது வருந்தத்தக்கது. உங்கள் அடுத்த பயணத்தை லடாக்கிற்கு திட்டமிடுங்கள். அங்குள்ள பௌத்த மடாலயங்களில் அமைதியை உணருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா? லைக் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.